முன்பின் அறியாமை. மனிதனுக்கு கல்வி அறிவு என்பது மிக மிக அவசியம். கடவுளை பற்றிய அறிவு அவனுக்கு இருந்தால் அது கடவுளை பற்றிய அறியாமையை அவனிடமிருந்து போக்கும். அதே போல மனிதரை பற்றிய அறிவு அவனுக்கு இருந்தால் வரலாற்றை பற்றிய அறியாமையை அது போக்கும். இந்த செய்தியை மனதில் வைத்துக்கொண்டு இன்றைய முதல் வாசகத்துக்கு சென்று பார்த்தால் அங்கு ஒரு மனிதன் வருகின்றான். அவன் ஒரு அரசன். அவன் பெயர் பார்வோன், எகிப்தின் மன்னன். அவனுக்கு என்ன அறியாமை இருந்தது தெரியுமா? இரண்டு அறியாமை. ஒன்று, கடவுளை பற்றிய அறியாமையிலும் மூழ்கி கிடந்தான், மனிதர்களை பற்றிய அறியாமையிலும் மூழ்கி கிடந்தான். கடவுளை பற்றிய அறியாமை இல்லாமல் இருந்தது, அறியாமை இருந்ததால் தான் இஸ்ராயேலின் கடவுளாகிய ஒரே தேவனை பற்றி அவனுக்கு எதுவுமே தெரியவில்லை. அதே போல யோசேப்பு செய்த நன்மைகளையும் யாக்கோப்பின் 12 புதல்வர்கள், அவரது கோத்திரங்கள், இஸ்ராயேல் ஜனங்களை பற்றிய அறிவும் அவனுக்கு இல்லாமலேயே போனது. கடவுள் அறிவு, மனித அறிவு இரண்டுமே இல்லாமல் போனதால் அவனுக்கு அறியாமை ஏற்பட்டு என்ன காரியம் செய்கிறான் தெரியுமா? அவன் கொடூர எண்ணத்திற்குள் நுழைகின்றான். முதலாவது. இரண்டாவதாக, அவன் வரலாற்று பின்னணியை முழுவதுமாக அழித்து ஒழித்துவிட்டு புதிதாக இதுதான் நடந்தது என்று வரலாற்றை உருவாக்குவதற்கு முயற்சி செய்கின்றான். இதுதான் முன்பின் அறியாமையின் மிகப்பெரிய மோசமான விளைவு என்பதை மக்களாகிய நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். யார் யாருக்கெல்லாம் இந்த முன்பின் அறியாமை இருக்கின்றதோ அவர்களெல்லாம் கொடூர எண்ணம் கொண்டவர்களாக இருப்பார்கள், வரலாற்றை அழித்தொழிப்பவர்களாகவும் இருப்பார்கள். இதை சரி செய்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? முதலாவது, நமது குடும்பத்தை பற்றிய வரலாற்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, நமது இனத்தை பற்றிய வரலாற்றையும் தெரிந்து கொள்ள வேண்டும். நமது மொழியை பற்றிய வரலாற்றையும் தெரிந்து கொள்ள வேண்டும். நமது கலாச்சாரத்தை பற்றிய வரலாற்றையும் தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக கடவுளை பற்றிய வரலாற்றையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படி வரலாற்றை தெரிந்து கொண்டால் ஒழிய நமக்கு அறியாமை அகலாது. முன்பின் அறியாமை ஏற்பட்டு நாமும் பார்வோனை போன்று மாறிவிடுவோம். இதை தவிர்த்து எல்லா வகையான அறிவையும் வளர்த்துக் கொள்வோம்.